அஸ்ஸலாமு அலைக்கும். நேர்மையானவர்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் உண்மையான சில நண்பர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். நூறு வார்த்தைகள் வலியை ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு நல்ல நண்பனின் மௌனம் இதயத்தில் அதிகம் கண்ணீரை ஏற்படுத்திவிடும். உலகில் விலைமதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். ஒருவரை காயப்படுத்தும் முன் யோசியுங்கள். காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் என்றும் மறக்கப்படுவதில்லை. இருண்ட இடங்களில் உங்களை தேடி வந்து உங்களை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும் அரிய மனிதர்களே உண்மையான நண்பர்கள். உடன் இருப்பவர்களுக்கு ஓட்டமாக இரு, உதறி போனவர்களுக்கு பாடமாக இரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.